இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காய் வெரைட்டியை பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வெள்ளை கத்திரிக்காங்க. இங்கே பாருங்கள், வெள்ளை கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பவானி கத்திரிக்காங்க. அதில் பாருங்கள் பூக்களும் வந்திருக்கு பாருங்கள். பவானி கத்திரிக்காயில் பூக்களும் வந்திருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிக்காங்க. இங்கே பாருங்க கொத்து கத்திரிக்காய் எவ்வளோ கொய் கொத்து கத்திரிக்காவாக இருக்குது. அது தவிர இங்கே பாருங்க எவ்வளோ பூ மொட்டு விட்டுருக்கு பாருங்க கொத்து கத்திரிக்காயில். இங்கே பார்த்தீங்கன்னா வேங்கேரி கத்திரிக்காங்க எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்க. எத்தனை காய் இருக்குது வேங்கேரி கத்திரிக்காய். இங்கே பாருங்க வேங்கேரி கத்திரிக்காய் ஒரு காய் ஒரு செடி தாங்க, அதில் எவ்வளோ காய் வந்திருக்கு பாருங்க. ஒரே ஒரு செடி தாங்க இது. அதில் ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டு இப்போ தாங்க எனக்கு இந்த வேங்கேரி கத்திரிக்காய் வந்திருக்கு. காயும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. எத்தனை காய் பாருங்க. இதுவும் ஒரு வேங்கேரி கத்திரிக்காய் டைப்புங்க. இப்போதான் புதுசாக வருது. அதுலேயும் பாருங்க எவ்வளோ கா பூ பூத்திருக்கு பாருங்க. பூவும் வந்திருக்கு. இங்கே பாருங்க இப்போ காய் வந்திருக்கு. இது ஒரு டைப்புங்க. பாருங்க இந்த மாதிரி இலைகளெல்லாம் தான் சேகரித்து நான் ஒவ்வொரு செடிகளும் உருவாக்குவேங்க. இலை என்னென்ன வேஸ்ட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல், தேங்காய் நார் எல்லாமே என்ன கிடைக்குதோ பாருங்க, வெங்காயத்தோலெல்லாம் இருக்கும். அதை வச்சு தான் இது பண்ணுறது. ஒவ்வொரு செடியும் நான் உருவாக்குறேன். இது பார்த்தீங்கன்னா பிளாக் பியூட்டின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஒரு தொட்டியில் நான் அந்த பக்கமும் காமிக்கிறேன். நாலு காய் இருக்குங்க. பாருங்க அப்படியே கொத்தாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்களா நாலு காய் இருக்கும். பிளாக் பியூட்டின்றாங்க இதை. இது வந்து பச்சை கத்திரிக்கான்னு சொல்கிறாங்க. பாருங்க இது பார்த்தீங்கன்னா காளான் கத்திரிக்காங்க. பாருங்க கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. தக்காளி டைப் மேலே இருக்குங்க. இது காளான் கத்திரிக்காங்க. இங்கேயும் இருக்குது. இது பாருங்க இன்னொன்று பெருசாக இங்கே இருக்கும், காமிக்கிறேன். இங்கே பாருங்க விதைக்காக விட்டுருக்கேன். இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. காளான் கத்திரிக்காங்க நல்லா பெருவட்டுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நிரஞ்சன் கத்திரிக்காய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நிரஞ்சன் கத்திரிக்காய் அங்கங்கே தொங்கவும் செய்யுது. இங்கே பாருங்க, பூவும் பூத்துக்கிட்டு வருதுங்க. பூவும் பூத்துட்டு வருது. நிரஞ்சன் கத்திரிக்காங்க இது. இது கொத்து கத்திரிக்காங்க. இங்கே பாருங்க, கொத்து கத்திரிக்காய். இது விதைக்கும் நான் விட்டுருக்கேங்க. ரெண்டு விதைக்கு செடியும் வந்திருக்கு பாருங்க. ஓ, விதைக்கு விட்டுருக்கேங்க கொத்து கத்திரிக்காய். இதில் ஏற்கனவே நான் நிறைய அறுவடையும் பண்ணிட்டேன். எத்தனை காய் வந்திருக்கு பாருங்க. இதுலேயும் அங்கேயும் விதைக்கு விட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த கத்திரிக்காய் எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்க. கிராஸ் பாலினேஷன் ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, வரி வரியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது பாலினேஷன், கிராஸ் பாலினேஷன் ஆனதில் இங்கே பாருங்க அந்த கத்திரிக்காய். இது ஒரு வெள்ளை கத்திரிக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அப்படியே வரி வரியாக இருக்குங்க அந்த கத்திரிக்காயில். இது இந்த பாருங்க, இதுவும் அப்படிதான் இருக்கு. இங்கேயும் காளான் கத்திரிக்காய் வந்து விதைக்க விட்டுருக்கேங்க. அது இதெல்லாம் காளான் கத்திரிக்காய் பூத்துட்ருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. காய் காய்க்கு இது வேங்கேரி கத்திரிக்காய்க்கு இவ்வளோ பூத்துக்கிட்டு இருக்குங்க. Thank you.